ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்மளுடைய விவேகா ப்ராடக்ட்டில் ஹெர்பல் ஹேர் ஆயில் 100 ml, 200 ml, அரை லிட்டர் அளவுலேருந்தே கிடைக்கிது. 21 வகையான மூலிகைகளை பயன்படுத்தி சல்ஃபர் சேர்க்காத சுத்தமான தேங்காய் எண்ணெயில் அடுப்பில் வச்சு ஹீட் பண்ணாமல் சன்லைட்டில் வச்சு ஸ்லோ இன்ஃபியூஸ் மெத்தடில் தான் ப்ராசஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். நம்மளுடைய ஹேர் ஆயிலை லேடிஸ் ஜென்ட்ஸ் ரெண்டு பேருமே நீங்கள் பயன்படுத்தலாம். அடுப்பில் வச்சு ஹீட் பண்ணாமல் ஹேர் ஆயில் தயாரிக்கிறதுனால அந்த எண்ணெயை தேய்க்கும் போது பாடி ஹீட்டை நல்லா கம்மி பண்ணி உடம்புக்கு வந்து நல்ல ஒரு குளிர்ச்சியையும் கொடுக்கும். லேடிஸ்க்கெல்லாம் எந்த ஹேர் ஃபால் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, 15 நாள்லேயே நல்லா சரியாகி முடி வந்து நல்லா கருகருன்னு அடர்த்தியாகவும் வளரும். ஜென்ட்ஸ் எல்லாருக்குமே வழுக்கு தலையிலையும் சொட்டை தலையிலையும் புழு வெட்டுன இடத்துலையும் பேபி ஹேர் வந்து நல்லாவே க்ரோத் ஆகுது அப்படின்னு சொல்லி நல்லா நல்லா கமெண்ட் கொடுக்குறாங்க. கேட்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. குழந்தைகளுக்கு கூட கெமிக்கல் சேர்க்காத எண்ணெயாக இருக்கிறதுனால குழந்தைகளுக்கு கூட நீங்கள் வந்து தேய்க்கலாம். இந்த ஹேர் ஆயில் உங்களுக்கு வேணும்னு சொன்னால் ஸ்க்ரீனில் தெரியாத வாட்ஸ்அப் நம்பருக்கு காலை 10 டு நைட்டு 10 மணி வரை கூட நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். தமிழ்நாடு முழுவதுமே நம்ம ஹேர் ஆயில் வந்து கொரியர் போய்கிட்டே இருக்குது. கண்டிப்பாக எல்லாருமே வாங்கி ட்ரை பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye friends.